நீங்க வந்து
அதாவது சாட்டை SEEMAN வந்து சாட்டையோட கட்டுப்பாட்டுல இருக்காரு அப்படின்ற மாதிரி.
அதான் நான் ஏற்கனவே சொன்னேன்ல, நீங்க வந்து சீமானோட கட்சியோட தூக்கிடலாம், சாட்டை தூக்க முடியாது.
ம். ம்.
சாட்டை கிட்ட வந்து பாத்தீங்கன்னா வந்து அந்த கட்சியோட அண்ணனோட புழுகு மூட்டைகள் பூரா வந்து பாத்தீங்கன்னா அவரோட போன்ல தான் இருக்கு. அவர் நினைச்சாருன்னா வந்து நான் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து SEEMAN ஒண்ணுமே இல்லாம போயிருந்தார். ரெண்டாவது என்னென்ன தவறு நடந்துச்சு, எங்கெங்க பணம் வாங்கியிருக்காங்க, எங்கெங்க பணம் வாங்கி வேலை பாக்குறாங்க, எல்லாமே சாட்டைக்கு தெரியும். திரள் நிதிகள் வந்து எங்கிருந்து வருதுன்றது முதற்கொண்டு சாட்டைக்கு தெரியும். SEEMAN வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் எடுத்த வாக்கு சதவீதத்துல இருந்து பாதி சதவீதம் வந்து இழக்கப்படும். பணத்துக்காக தன் சொந்த சமுதாயத்தையே வந்து ஒரு அடமானம் வைக்கிறவர் அப்படின்றத வந்து இந்த நாடார் சமுதாயத்தை ஒரு செஞ்சு மிகப்பெரிய துரோகம் என்ன தெரியும்?
மாநாடுக்கு முன்னாடி வரையும் என் தம்பி என் தம்பின்றாரே சார், என் தம்பி என் தம்பி.
என் தம்பி எனக்கு எதிராக பேசினாலும் நான் ஆதரிப்பேன்னு சொல்லி பேசினவரு, நீ செத்து போயிருவ, லாரில அடிபட்டு செத்து போயிருவ, நீ நாசமா போயிருவ, உனக்கு சூனியம் வைப்பேன் அப்படின்னு பேசுறது எல்லாம் எதுனா அவர் வந்து எக்ஸ்போஸ் ஆயிட்டாப்புல.
ஆமா பேசினவரு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா நீங்க பார்க்க போற எலெக்ஷன் ரொம்ப ரொம்ப வித்தியாசமான எலெக்ஷன்.
இப்ப SEEMAN சொன்னாவே பொய் தான்ற மாதிரி ஆயிருச்சுல சார்.
அந்த மாதிரி வந்து
அதாவது இப்ப பத்து சொன்னோம்னா ஒரு எட்டு பொய் ரெண்டு உண்மைன்னா பரவாயில்ல, பத்து பத்துமே பொய்ன்றும் போது SEEMAN பேசினாவே இப்ப அவர் பேசினாவே இது பொய்யா தான் இருக்குன்ற முடிவுக்கு மக்கள் வந்துட்டாங்க. அனைவருக்கும் வணக்கம். நம்முடன் அரசியல் விமர்சகர் திரு சோழபாண்டியன் அவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப SEEMAN கட்சியில இருந்து ஒவ்வொரு ஆளா வெளியேறினது ஒரு பக்கம் இருக்கு. இப்ப வெளிப்படையாவே சீமானை பத்தி குறை சொல்லிட்டு வெளியேறாங்க. இப்ப சமீபத்தில் வந்த திருநெல்வேலி பிரச்சனை, இப்படி தொடர்ந்து SEEMAN கட்சி வந்து கரைஞ்சிக்கிட்டே இருக்கு. இது காரணம் விஜயின் அரசியல் வருகையா சார்?
விஜயின் அரசியல் வருகைன்றது ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா அவர் நிறைய எக்ஸ்போஸ் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. அவர் நிறைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா வந்து லூஸ் டாக் விட்டு இப்ப உடனே கண்டுபிடிச்சிடாங்க. இப்ப அன்னைக்கு கூட வந்து ஆஹ் வேலுநாச்சியார் வந்து இது நான் தான் வரைஞ்சு கொடுத்தேன், நீங்க வச்சுக்க சிலையை நான் தாங்க.
ம்.
ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்குள்ள வந்து பாத்தீங்கன்னா அந்த படம் யாரு வரைஞ்சா, அது எப்ப ரிலீஸ் ஆச்சு, அந்த டயத்துல SEEMAN கட்சி ஆரம்பிக்கலன்றது கிளியர் கட்டா சொல்லிட்டாங்க. அதே மாதிரி அஞ்சலை அம்மாள் பத்தி வந்து நான் போ நான் தான் வந்து பேசுனேன்னு சொன்னா அப்ப அதையும் எல்லாமே எக்ஸ்போஸ் ஆயிரும் உடனே. அந்த டயத்துலதான் வந்து யூடியூப் சேனல் கம்மி. எப்ப இவர் பிரபாகரன் வந்து பாத்தீங்கன்னா நான் தான் A K forty seven, P K seventy four என்னென்னமோ கதையில் விடுறப்பெல்லாம் இந்த மாதிரி கேள்வி கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. அவர் சொன்னது போல எல்லாம் நம்பிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப என்னன்னா எல்லாம் தேட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப SEEMAN சொல்றதை வேத வாக்கா நினைச்சுட்டு இருந்தவங்க ஒரு ஒரு காலகட்டத்தில் இருந்தவங்க இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன இப்படி சொல்றாப்புல, இது உண்மையா இருக்குமா பொய்யா இருக்குமா அப்படின்னு சொல்லி எல்லாம் வந்து இப்ப தேடுறாங்க. தேடுறப்ப எக்ஸ்போஸ் ஆயிராப்புல.
இல்ல தேடுறதை விட சார் இப்ப SEEMAN சொன்னாவே பொய் தான்ற மாதிரி ஆயிருச்சுல சார்.
அந்த மாதிரி வந்து
அதாவது இப்ப பத்து சார் இன்னும் பத்து சொன்னோம்னா ஒரு எட்டு பொய் ரெண்டு உண்மைன்னா பரவாயில்ல, பத்து பத்துமே பொய்ன்றும் போது SEEMAN பேசினாவே இப்ப அவர் பேசினாவே இது பொய்யா தான் இருக்குன்ற முடிவுக்கு மக்கள் வந்துட்டாங்க.
இப்ப ரீசெண்டா அந்த மருத்துவர் அணியிலிருந்து கூட ஒரு டாக்டர் வெளியே இருந்தாங்க, ஒரு லேடி ஒருத்தவங்க.
ம்.
அவங்கெல்லாம் வந்து அவங்க இருக்கிறப்பெல்லாம் ரொம்ப பெருமையா பேசினாப்புல. ரெண்டாவது நாங்களே ஆச்சரியப்பட்டோம். என்ன ஆச்சரியப்பட்டோம்னா நிறைய டாக்டர்ஸ்க்கு வந்து சீட்டு எல்லாம் கொடுத்தாப்புல. பட் எல்லாமே கொடுக்கறது வந்து என்ன கொடுத்தாலும் தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த அந்த டாப் லெவல் அந்த மைண்ட் செட்டு அந்த மைண்ட் செட்ல தான் தெளிவா இருக்காப்புல. ரெண்டாவது சாட்டையோட சேட்டைகள் வந்து பாத்தீங்கன்னா இப்ப கொஞ்சம் அதிகமாயிட்டு இருக்கு, லூஸ் டாக் வர்றது.
ம்.
இப்போ ஒரு ரீசெண்டா வந்து பாத்தீங்கன்னா விஜய் பத்தி வந்து பாத்தீங்கன்னா ஒரு யூடியூப் சேனல்ல வந்து ரொம்ப நக்கலா வந்து பேசுறாப்புல. உடனே வந்து பாத்தீங்கன்னா பசங்க எடுத்து போயிட்டாங்க. நான் துணிவு வாரிசு படத்துக்கு போறப்ப நான் வாரிசு படத்துக்கு தான் வந்து நாங்க இது பண்ணோம்.
இல்ல இப்ப SEEMAN வந்து நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளை கட்டுப்படுத்துறவர் சாட்டை தான் அதிகமா கட்டுப்படுத்துறா குற்றச்சாட்டு வருது.
ஆஹ்
ஏன்னா சா-
இல்ல சாட்டையோட நான் வந்து போன வாட்டி சொன்னேன் பாத்தீங்க, ஞாபகம் இருக்குங்களா?
ஆஹ் அதாவது சாட்டை SEEMAN வந்து சாட்டையோட கட்டுப்பாட்டுல இருக்காரு அப்படின்ற மாதிரி.
நீங்க வந்து அதைத்தான் நான் ஏற்கனவே சொன்னேன்ல, நீங்க வந்து சீமானோட கட்சியோட தூக்கிடலாம், சாட்டையை தூக்க முடியாது.
ம். ம்.
சாட்டை கிட்ட வந்து பாத்தீங்கன்னா வந்து அந்த கட்சியோட அண்ணனோட புழுகு மூட்டைகள் பூரா வந்து பாத்தீங்கன்னா அவரோட போன்ல தான் இருக்கு. அவர் நினைச்சாருன்னா வந்து நான் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து SEEMAN ஒண்ணுமே இல்லாம போயிருக்கான். ரெண்டாவது என்னென்ன தவறு நடந்துச்சு, எங்கெங்க பணம் வாங்கியிருக்காங்க, எங்கெங்க பணம் வாங்கி வேலை பாக்குறாங்க, எல்லாமே சாட்டைக்கு தெரியும். திரள் நிதிகள் வந்து எங்கிருந்து வருதுன்றது முதற்கொண்டு சாட்டைக்கு தெரியும். என்ன ஆகுதுன்னா வந்து இவர் எப்பெல்லாம் வந்து அவர் SEEMAN அவர்கள் வந்து கத்தி கத்தி பேசுறாப்புலையோ, எப்பெல்லாம் ரொம்ப ஆக்ரோஷமா பேசுறாப்புலையோ, அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தான் வந்து தோத்துட்டு இருக்குன்றதை தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்து அவரு இது பண்ண பாக்குறாப்புல.
ம்.
அப்ப இப்ப பிரஸ் மீட்லயும் வந்து பாத்தீங்கன்னா நிருபர்கள் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. முத வந்து பாத்தீங்கன்னா சன் டிவி கேள்வி கேட்கும், சில டிவி கேள்வி கேட்பாங்க. இப்ப எல்லா சேனலும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க எந்த ஊடகம், அச்சு ஊடகம், எழுத்து ஊடகம், நீ திரு பத்து தெருக்கள் சொல்லுவியா, நீ சொல்லுவியா, ஆஹ் நான் நான் சொல்லிட்டேன்னா நீ என்ன பண்ணுவ, நான் சொல்லிட்டேன் நீ என்ன பண்ணுவ.
<laughs>
அப்ப அந்த மாதிரி கொஸ்டின் வந்து கரெக்டா அவர் ப்ராப்பரா கேட்டுட்டு இருந்தாங்கன்னா இவர் இந்த அளவுக்கு பொய்யை வந்து பாத்தீங்கன்னா கட்டொழிக்க ஒரு ஆசாமியா வந்து இருந்துக்க மாட்டாங்க. ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா இப்ப ரீசெண்டா ரீசெண்டா என்ன பண்றாங்கன்னா பசங்க வந்து இவர் வந்து எவ்வளவு பெரிய பணத்துக்காக தன் சொந்த சமுதாயத்தையே வந்து இவர் அடமானம் வைக்கிறவர் அப்படின்றத வந்து SEEMAN அவர்கள் நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர். இந்த நாடார் சமுதாயத்தை அவர் செஞ்ச மிகப்பெரிய துரோகம் என்ன தெரியுமா? மீண்டெழும் பாண்டியர் வரலாறுன்னு ஒரு புத்தகம் ஒண்ணு, அது வந்து இந்திய அரசாங்கத்தினாலே வந்து தடை செய்யப்பட்டது.
ம்.
ரெண்டாவது தேச துரோக வழக்கும் தேச பாதுகாப்பு நேஷனல் செக்யூரிட்டி ஆக்ட்லயே வந்து பாத்தீங்கன்னா செக்ஷன் போட்டாங்க. அதோட ரைட்டர் செந்தில்னு ஒரு பேர்ல. ஏன் போட்டாங்கன்னா வந்து அந்த ஏன் அதை வந்து அவர் போட்டாரு, ஏன் அவங்க மேல வந்து நேஷனல் செக்யூரிட்டி ஆக்ட் வரைக்கும் நாங்க போட்டோம் அப்படின்றதுக்கு கோர்ட்ல வந்து பாத்தீங்கன்னா வந்து நிறைய அஃபிடவிட் வந்து தாக்கல் பண்றாங்க கவர்மெண்ட் சைட்ல இருந்து. அந்த அஃபிடவிட்ல வந்து அந்த புத்தகத்துல உடையார் சமுதாயம், இன்னைக்கு இருக்க உடையார் சமுதாயம் இருக்காங்க பாத்தீங்கன்னா, உடையார் சமுதாயம், முக்குலத்தோர் சமுதாயம், பறையர் சமுதாயம், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கோணார் சமுதாயம், நிறைய சமுதாயங்களை பத்தி படுக்கேவலமா எழுதியிருக்காங்க. இவன் வந்து பாத்தீங்கன்னா வந்து இவங்களுக்கு அடிமை, இந்த வீட்டு இந்த பொம்பளைங்க பூரா வந்து விபச்சாரியா இருந்தாங்க, இவங்களாம் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த புறத்துல இருந்தவங்க அப்படின்னு சொன்னாலே அந்த புக்ல வந்து நாடார் சமுதாய பெண்கள் வந்து பாத்தீங்கன்னா ஏர் பூட்டி அந்த பெண்களை ஏர் பூட்டி அடிமையா வச்சிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது, நான் படிச்சது கிடையாது.
ம்.
முளைவரி பிரச்சனை வந்து அங்க திருவாங்கூர்ல இருந்துச்சு, தமிழ்நாட்டுல அப்படிலாம் கிடையாது. தமிழ்நாட்டுல அவங்க ஒரு கம்யூனிட்டியா வந்து இருந்துட்டு தான் இருந்தாங்க, அவங்க பனையேறும் சமுதாயமா தான் இருந்துகிட்டு இருந்தாங்க காலங்காலமாவே. இந்த மாதிரி ரொம்ப கேவலமா வந்து எழுதியிருக்காப்புல. அந்த புக்குக்கு அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா நன்றி எழுதியிருக்காப்புல. யாரு? ஒரு SEEMAN வந்து எவ்வளவு கொழுப்பு, அதுல முக்குலத்தோரை பத்தி தவறா இருக்கு.
ம். SEEMAN.
ரொம்ப தவறுன்னு தவறு கிடையாதுங்க. நீங்க அந்த புக்கை வந்து நீங்க அந்த விஷயம் படிச்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சமுதாயம் ரோட்ல இறங்கி போராட்டம் பண்ணும், சமூக சட்டம் ஒழுங்கு சீர்குலையும். ஒரு குறிப்பிட்ட சமுதாயம் வந்து பாத்தீங்கன்னா விபச்சாரம் எழுதியிருக்காப்புல, ஒரு சமுதாயத்துக்கு விபச்சாரம் எழுதியிருக்காப்புல. அதை நீங்க சாதாரணமா அந்த சமுதாயத்துல பேரை சொன்னாலே பிசிஆர் ஆக்ட், அந்த சமுதாயத்துல பெண்கள் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா விபச்சாரங்கள் வந்து பாத்தீங்கன்னா எழுதியிருக்காங்க.
ம்
அந்த செந்தில் எழுதியிருக்காங்க. அந்த மாதிரி வந்து பறையர் சமூகம் வந்து எங்க ஆதிக்குடி பறையர் சமூகம் அப்படின்னு சொல்லி மாறுதட்டிக்கிறாப்புல சீமான் அவர்களே, அந்த சமுதாயத்தை அவ்வளவு கேவலமா எழுதியிருக்காங்க. எங்க பாட்டியை முத்துராமலிங்க தேவர், எங்க பூட்டை மருது பாண்டியர் பண்ணாங்கல்ல, அந்த முக்குலத்தோரை பத்தி அவ்வளவு கேவலமா வந்து அந்த புக்கை எழுதி வச்சு உடையார் சமுதாயம் சம்பந்தமா உடையார் சமுதாயத்தை உள்ள எழுதி போட்டு அவன் அடிமையா இருந்தான், இவன் அடிமையா இருந்தான். அந்த புக்குக்கு போய் நன்றி எழுதுறியே. அப்ப மத்த சமுதாயத்து மேலேயும் அக்கறை கிடையாது, தான் சொந்த சமுதாயத்தையும் அரவணைக்கிற. நாடார் சமுதாயத்துக்கு இந்த மாதிரி விஷயம் தெரிஞ்சா சீமானை ப்ரொமோட் பண்ணுவாங்க சொல்லுங்க. நீங்க சீமானை வந்து ஆரம்பத்தை வளர்த்து எடுத்தவங்க பூரா பாருங்களேன், எந்த சேனல் நல்லா பாருங்களேன், எந்த மீடியா எந்த மீடியா டெவலப் பண்ணுச்சு நல்லா பாருங்களேன்.
ம் தந்தி டிவி
இந்த விஷயம் தெரிஞ்சா டெவலப் பண்ணிருப்பாங்களா? சொந்த சாதியே ஒருத்தன் கேவலமா எழுதுறான், அந்த புக்ல போய் வந்து நன்றி பாராட்டு தெரிவிச்சு வந்து எழுதி கொடுக்குறாப்லே, எவ்வளவு பெரிய ஆளா இருப்பாப்ல. இந்த மாதிரி இன்னைக்கு தேட ஆரம்பிச்சிட்டாங்க, இவர் என்னென்ன பண்ணாப்ல என்னென்ன செஞ்சாப்லன்னு சொல்லி யங்ஸ்டர்ஸ் தேட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பாண்டியர் பிரச்சனை வரப்ப வந்து பார்த்தா முக்குலத்தை விழிச்சுக்கிட்டாங்க. என்ன இவர் இப்படி சொல்றாப்புல, அங்க போய் இப்படி பேசுறாப்புல, இங்க வந்து நம்மள்ட்ட இப்படி சொல்றாப்புல, ரெட்டை நாக்குல பேசுறாப்புல, நாலு நாக்குல பேசுறாப்புலன்னு சொல்லி இவரை பத்தி தேட ஆரம்பிச்சிட்டாங்க. தேடாதப்ப வந்து எக்ஸ்போஸ் ஆயிடுறாங்க.
இல்ல இப்ப எக்ஸ்போஸ் ஆனதுனாலதான் இப்ப விஜய சீன்றாரா சார், நம்ம இருப்பிடத்தை காட்டிக்காண்டி
வேற வழி இப்போதைக்கு வந்து எங்க கூட்டம் கூடுது, விஜய்க்கு ஒரு கூட்டம் கூடுது, இவருக்கு வர கூட்டம் அங்க கூடுது.
விஜய்க்கு கூட
கூட்டம் கூடுறப்ப வந்து பார்த்தா அந்த கூட்டத்தை வந்து பார்த்தா கிளச்சி விடணும். இப்ப தேன் கொடுக்க வந்து என்ன பண்ணுவாங்க தெரியுமா, கல்லை விட்டு எறிஞ்சிட்டு ராணி தேனியை புடிச்சு கொண்டு போய் இடத்த வச்சோம்னா அந்த தேனி பூரா வந்துடும்.
கல்லை விட்டு எறிவாங்க.
அந்த மாதிரி அவர் கேரக்டர் அசாசின் பண்றாங்க.
ஓகே.
விஜய் வந்து கேரக்டர் அசாசின் பண்றாப்பு. நீ என்ன ஏன் நான் ஏன் வேலுநாச்சியார் வந்து பார்த்தேன்னா வந்து நீ வந்து
இல்ல சார், மாநாடுக்கு முன்னாடி வரையும் என் தம்பி என் தம்பின்றாரே சார், என் தம்பி என் தம்பி.
என் தம்பி எனக்கு எதிராக பேசினாலும் நான் ஆதரிப்பேன்னு சொல்லி பேசினவரு, நீ செத்து போயிருவ, லாரில அடிபட்டு செத்து போயிருவ, நீ நாசமா போயிருவ, உனக்கு சூனியம் வைப்பேன் அப்படின்னு பேசுறது எல்லாம் எதுனா அவர் வந்து எக்ஸ்போஸ் ஆயிட்டாப்புல தன்னை வந்து நிலைநிறுத்திக்கணும்.
ஆமா பேசினவரு.
எப்படி நிலைநிறுத்துவீங்க? அப்ப யார்கிட்ட மோதனம்ல போய் இதுக்கு முன்னாடி வந்து டிஎம்கே வந்து மோதிக்கிட்டு இருந்தீங்க, அவர் டக்குன்னு விஜய் வந்து பாத்தீங்கன்னா திராவிட மாடல் அப்படின்னு சொல்லி அவர் மோதுறாப்புல. ஐயோ ஏன் ஸ்கிரிப்ட் இது என்னோட டைலாக் ஆச்சு, வடிவேல் சொல்லுவாப்புல இல்ல,
இல்ல இதுல தமிழ் தேசியம் தமிழ் தேசியம் ஒண்ணு கூட கூட்டிட்டு
அதுதான் தமிழ் கூட்டு வந்துட்டாப்புல. இப்ப முத்து படத்தை கூட வந்து பாத்தீங்கன்னா வெக்கம் வேதனை மீனா சொன்னோன்னே ஆமா இது ஏன் டைலாக்ல அப்படின்னு வடிவேல் சொல்லுவாரு பாத்தீங்களா.
ஆமா.
அந்த இவன் என்ன நான் பேசுற டைலாக்லாம் பேசுறான், நீ என்ன திராவிடத்தை வந்து எதிர்த்துறியா, திராவிடம்னா உனக்கு என்னன்னு தெரியுமா, திராவிடம் எவ்வளவு எதிர்த்து தெரியுமா, ஏன்னா இவர் வந்து நம்மளும் சொல்லித் தர்றாப்புல, மக்களுக்கு இவரும் சொல்லித்தர மாதிரி. அந்த மாதிரி நிறைய இடத்துல எக்ஸ்போஸ் ஆகிட்டு விஜய், அதாவது எனக்கு என்ன சொல்றது, ஒரு விஜயோட மோத மோத இவர் கிடைக்கிற ஓட்டு ரொம்ப ரொம்ப கம்மியாயிரு.
ஏன்னா இவருக்கு விழுகிற ஓட்டே பிலோ டுவெண்ட்டி ஃபைவ் தான்.
சார் இல்ல சார், இப்ப வந்து அவருக்கு யாரோட மோதணும்னு தெரியல சார். ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா தமிழ் தேசியத்தை வச்சுதான் இத்தனை நாளா வண்டி ஓட்டிட்டு இருந்தாரு. இப்ப தமிழ் தேசியம் விஜய் வந்து ஒரே வார்த்தையில தமிழ் தேசியம் திராவிடம் என இருதை கண்டு போயிட்டாரு. இருக்கிற வி- சீமான் கட்சியில இருக்கிற அந்த பத்து பேர் விஜய் பக்கம் ஓடிட்டா அதை தக்க வைக்கிறது தானே சார் இப்ப போராடிட்டு இருக்காரு.
அதே மாதிரி நேக்கா வந்து பாத்தீங்கன்னா பெரியாரோட கொள்கையை வந்து பாத்தீங்கன்னா சீமான் வந்து பாத்தீங்கன்னா நாங்க இதை மட்டும் ஏத்துக்குவோம் அப்படின்னு.
ம்.
அதே மாதிரி விஜயும் அதே டைலாக் எடுத்துக்கிட்டாப்ல, நாங்க அதை விட்டுட்டு நாங்க இதை எடுத்துக்க சொல்றப்ப என்ன நம்ம ஸ்கிரிப்ட புறம் பேசுறானே தம்பி, இனிமே இவன் தம்பியே கிடையாது, இவனுக்கு எதா பண்ணணும்னு சொல்லிதான் நான் வந்து அந்த உள்ளுக்குள்ள இருக்க அந்த ஆதங்கத்தை வெளிப்படுத்த தெரியாம அப்படி ஆயிருவேன் இப்படி ஆயிருவேன்னு சொல்லி
அதே கடவுள் மறுப்பு. இல்ல விஜய்க்கு எதிராக சீமானை தூண்டி விடுறது திமுக தான் சொல்றாங்க சார்.
விஜய்க்கு எதிராக சீமானை தூண்டி வருது.
இது திமுக தான் சொல்றாங்க.
அதை எப்படி நம்ம சொல்ல முடியும்? அப்படி பார்த்தா கொள்ளையடிக்கிற கூட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காப்புல அவரு. திராவிட மாடல் ஒரு குடும்பம், திராவிடம்னு சொல்லிட்டு ஒரு குடும்பம் அந்த வார்த்தையை பயன்படுத்துற பாத்தீங்கன்னா அதுதான் சீமானுக்கு ரொம்ப கோபமா போச்சு. ஐயோ நம்ம எல்லா டைலாக்கும் தம்பி பிடிக்கிறான் அப்படின்ட்டு. ஆக அந்த மாதிரி பேசிட்டு
இல்ல அதனாலதான் வந்து சீமானை வந்து விஜய்க்கு எதிராக தூண்டி விடுது டிஎம்கே அப்படின்றாங்க.
மேபி நீங்க சொல்ற மாதிரி அதுக்கு பாசிபிள் எந்த அளவுக்கு இருக்குன்னு தெரியல, இருந்தாலும் இருக்கலாம். ஏன்னா இப்ப லாபம் வந்து டிஎம்கே தான் லாபம். இப்ப ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டாங்கன்னா யாருக்கு லாபம் பார்த்தா டிஎம்கேக்கு தான் லாபம்.
டிஎம்கே தான் லாபம். ஆமா.
ஏன்னா நீங்க ரெண்டு பேரும் அந்த ஓரமா போய் அந்த ரெண்டு அந்த கிரௌண்ட்ல ஆடுங்க, நானும் வந்து பிஜேபி ஒரு பக்கம் போய் ஆடிக்கிறோம் அப்படின்ட்டு. என்ன பிஜேபி சொல்லும் யோசிக்காதீங்க. ஏன்னா ஏடிஎம்கே கட்சியோட நிலைமை இன்னைக்கு என்ன இருக்குன்னு நல்லா தெரியும்.
ம்.
இந்த அண்ணாமலையோட வருகைக்கு அப்புறம் வந்து பிஃபோர் அண்ணாமலை ஆஃப்டர் அண்ணாமலைன்றத அந்த பாலிடிக்ஸ் வந்து நல்லா தெரியும். ஆக அந்த மாதிரி வர்றப்ப டோட்டலா இவங்க ஒரு கிரவுண்ட்ல ஆடுவாங்க. இவங்க அவர் விஜயும் சீமானும் ஒரு கிரவுண்ட்ல ஆடுவாங்க.
ம்.
ஊடால வந்து பாத்தீங்கன்னா அவர் எடப்பாடி என்ன பண்ணுவாருன்னா, தம்பி விஜய் எங்களை தான் ஆதரிக்கிறாப்புல, ஏன் என்னை திட்டவே இல்லை.
இல்ல இப்ப அவரு அப்படிதான் பேசிட்டு இருந்தாரு. ஆனா இப்ப விஜய் என்ன சொல்லிட்டாங்கன்னா அவங்க கட்சியில இருந்து ஏ அதிமுக ஊழல் பட்டியல் எடுக்கிறோம்ன்றத அறிக்கை விட்டுருக்காங்க.
அதான் அதான் அதாவது அரசியல் நிரந்தர எதிரியும் கிடையாது, நிரந்தர நண்பர்களும் கிடையாது. எலெக்ஷன் டயத்துல நடக்கிறப்ப எப்படி கூட்டணி வந்து அமையுன்றதை நம்ம கணிக்கவே முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வந்து பாத்தீங்கன்னா நீங்க பார்க்க போற எலெக்ஷன் ரொம்ப ரொம்ப வித்தியாசமான எலெக்ஷன், புரியுங்களா? கமல் காணாம போயிட்டாப்புல. அடுத்து திமுக ஏங்க கமல் ஒரு ஆள் கூட நிக்கிறாப்புல அப்படி சொல்லுங்க.
இல்ல கமல் காணாம போல சார், திமுகவோட கூட்டணிக்கு போயிட்டாரு.
கமல் திமுக கூட உட்காந்துக்கிறாப்புல, அவ்வளவுதான். இப்ப ராஜ
இந்த ரெண்டு இல்ல சார், இப்ப வந்து டிஎம்கே விஜய் கட்சி ஆரம்பிச்சாரு, பிஜேபி அதிமுக சீமான் இப்படி வரிசையா இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கண்டிப்பா இதுல ஏதாவது ஒரு சில கட்சிகள் காணாம போகும்ல சார். அப்படி எந்த கட்சி சார் காணாம?
எனக்கு தெரிஞ்சு வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஆல்ரெடி வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஐம்பது அறுபது வருஷமா வந்து பாத்தீங்கன்னா என்ன நடக்குது தமிழ்நாட்டுல?
ம் திமுக அதிமுக.
ஒண்ணு எதிர்கட்சி ஆளுங்க டிஎம்கேவா, ஒண்ணு ஒரு காலத்துல எதிர்கட்சியா இருக்கும், இல்ல ஆளுங்கட்சியா இருக்கும்.
ம்
அதிமுக என்னவா இருக்கும்? ஒரு எதிர்கட்சியா இருக்கும், இல்ல ஆளுங்கட்சியா இருக்கும். இனிமேல் அது மாறும் கண்டிப்பா.
ம்
இப்ப ஆளுங்கட்சி வந்து திமுக திருப்பி ரெண்டாயிரத்தி ஆறுல வந்து இன்னும் அவங்க அசுர பலத்துல தான் இருக்காங்க.
இருபத்தி ஆறுல
எவ்வளவோ திருமாவளவன் வந்து பாத்தீங்கன்னா வெளியே இழுக்கணும் பண்ணணும், ஒரு குட்டி கலட்டா பண்ணணும்னு சொல்லி என்னமோ முயற்சி பண்ணி பார்த்தாங்க.
இல்ல திமுகவுமே வெளியே போனா போட்டுன்ற
போட்டுன்னு முடிவு பண்ணிட்டாங்க, நீ போறதா போன்ட்டாங்க. ஆனா இவர் போக முடியல.
ஆனா இல்ல இல்ல இப்ப
ஏன் போக முடியலன்னா போகி ஜெயிக்கலன்னு என்ன அவங்க யோசித்து பாருங்க, அவர் நிலைமையை யோசித்து பாருங்களேன். திருமாவளவன் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அவர் வெளியே போயிட்டு ஏழுங்க கூட கூட்டணி வைக்கிறாப்புல தோத்து போயிட்டாருன்னா என்ன அவங்க நிலைமை யோசித்து பாருங்களேன்.
ம்
இப்பயாவது ஆளுங்கட்சின்ற ஒரு கூட்டணி கட்சியோட இருக்கீங்க, இருக்கிறப்ப வந்து கொடிக்க மொத்த புடிங்கி தூக்கி வீசி போடுது வீசி போடுறாங்க, ஏதாவது பண்ணி போடுறாங்க. அப்படி நடக்கிறப்ப வந்து என்ன ஆகும்? ரெண்டாவது, இந்த சிறுத்தை வெளியேறுச்சுன்னா மாம்பழம் உள்ள, இது வந்து அவுட் ஆகுதுன்னா அது ஈஸியா இன் ஆயிரும்.
ம்.
ஆகுமா ஆகாத சொல்லுங்க.
கண்டிப்பா.
ஆல்ரெடி வந்து ராமதாஸ் அவர்கள் போட்டாப்புல பழையனது கழியவும் புதியன வரவும் சொல்லி அவர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு போட்டோ ஒரு துண்டை போட்டோ வைப்போமே, எது எதனால போட்டாப்புன்னு நினைக்கிறீங்க நீங்க?
ஆமா ஆமா.
இந்த ஒரு தொடர் திருமாவளவனோட சர்ச்சையை வந்து பாத்தீங்கன்னா அவர் ராமதாஸ் வந்து எதிர்பார்க்கிறாப்புல, இவர் இன் ஆகட்டும், இவர் அவுட் ஆகட்டும், நம்ம போய் இன் ஆகிக்கிறோம் அப்படின்னு அவங்க ரெடியா இருக்காங்க. ஆக நீங்க இந்த சமுதாயத்துல ஓட் பேங்க் வந்து இருக்குன்னு நினைச்சீங்கன்னா அதே மாதிரி அந்த சமயத்துல ஓட் பேங்க் வந்து உள்ள இன் ஆயிரும். அப்ப டேலியான்றதுல டிஎம்கே ரெடியா இருக்காங்க. நீ போறதா போப்பா, நான் அவர் இருக்காப்புல, ஐயா இருக்காப்புல, தைலாபுரம் தோட்டத்தை வந்து வர வச்சு நாங்க முடிச்சுக்கிறோம் அப்படின்னா இருக்கிற நீ இப்பதான் இருந்துக்கோ, அவர் ஐயா பாட்டுக்கு அங்க இருந்து போட்டோம்.
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல SEEMAN எத்தனை சதவீதம் ஓட்டு வாங்குவார் சார்?
SEEMAN வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் எடுத்த வாக்கு சதவீதத்துல வந்து பாதி சதவீதம் வந்து இழக்கப்படும்.
ம்.
அவரோட வாக்கு சதவீதம் கிட்டத்தட்ட பத்து பர்சன்டேஜ் வரைக்கும் வந்து எடுத்திருக்காப்புல. அது வந்து பாதியா வந்து உடைபடும். ஏங்க இவரு டிடிவி தினகரன் வந்து பாத்தீங்கன்னா உள்ளாட்சி தேர்தல், அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து ரொம்ப கம்மியான ஓட் பர்சன்டேஜ் வாங்கி, ரொம்ப கம்மியா வாங்கினாப்புல சிங்கிள் டிஜிட்ல. ஆனா உள்ளாட்சி எலெக்ஷன்ல அவர் வாங்கின ஓட் பர்சன்டேஜ் பாத்தீங்கன்னா யாருமே அதை பத்தி பேசவே இல்லை. ஆனா மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா சட்டசபையில வந்து கம்மியான ஓட் பர்சன்டேஜ் வாங்கினாப்புல. ஆக அவருக்கே அந்த நிலைமைன்னா இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸ்டாண்டர்டா ஒரு ஓட் பர்சன்டேஜ் இருக்கு, அதுவும் வந்து பிலோ டுவெண்ட்டி ஃபைவ் ஏஜ் உள்ள வாக்கு வந்து பாத்தீங்கன்னா விழுகுது. இப்ப அதுவும் வந்து விழுகுனா என்ன ஆகும்?
ம். இப்ப
அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பானிபூரி கடை போற மாதிரிதான் உன்னை எதுக்கு ஒருத்தர் வருவான்னு சொல்லிட்டு விஜய் வந்துட்டாப்ல.
விஜய் விஜய்
அப்ப அந்த பத்து பர்சன்ட் ஓட்டை வந்து பாத்தீங்கன்னா உடைச்சானா எப்படி உடைப்பாங்க? நீங்க இம்பாக்ட் பண்ண மாட்டான்னு நினைக்கிறீங்களா விஜய்?
ம். கண்டிப்பா.
எப்படி பண்ணாங்க பாப்ளோ? இப்ப அந்த மேடையை பார்த்து ஒருத்தன் ட்ரெயின் வந்து குதிச்சு ஆகுறேன்.
ம்.